ஆதார் கார்டு இருக்கக்கூடிய நண்பர்களே, காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. ஆதார்ல பெயர் மாற்றம் செய்ய வேண்டுமா? இதுக்கும் லிமிட் இருக்கு. இந்த விஷயத்தை ஆதார் கார்டு பயனாளிகள் கட்டாயமா தெரிஞ்சுக்கணும் மக்களே. ஆதார்ல உங்களுடைய பெயர் அல்லது தனிப்பட்ட விவரங்களை மாற்ற வேண்டியிருந்தால் அதற்கு நீங்கள் U I D A I சில வரம்புகள் வந்து உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதை தாண்டி போச்சுன்னா உங்களுக்கு பிற்காலத்துல பெரிய பிரச்சனை. இது குறித்து விரிவான தகவலை இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம் மக்களே. ஆதார் கார்டு அப்படின்றது இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்தால கொடுக்கப்படுகிறது. நாட்டில் தனியார் நிறுவனங்கள் மற்றும் அரசு வழங்கும் பல சேவைகள் பெறுவதற்கும் இந்த ஆதார் கார்டு இப்போ தேவைப்படுகிறது. அதே போல வங்கி கணக்கு நீங்க ஸ்டார்ட் பண்ணனாலோ புதிய ஒரு சிம் கார்டு வாங்கணும்னாலோ அனைவருக்குமே ஆதார் கார்டு பயன்படுகிறது அப்படின்றது மாற்று கருத்து இல்லை. எனவே பல முக்கிய விஷயங்களுக்கு நம்மளுடைய ஆதார் கார்டுல இருக்கக்கூடிய அனைத்து தகவலுமே சரியா இருக்கணும் மக்களே. அதை நீங்க உறுதிப்படுத்திக்கணும். ஒருவேளை ஆதார்ல பதிவு செய்யப்பட்ட தகவல்ல தவறு இருந்தால் அதை உடனே நீங்க புதுப்பிக்கணும். அதுதான் நல்ல பிள்ளைக்கு அழகு. இல்லை என்றால் நமக்கு கிடைக்கக்கூடிய சில சலுகைகள் கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கிறாங்க. குறிப்பா இந்த பிறந்த தேதி, மொபைல் எண், முகவரி போன்ற ஆதார் விவரங்கள்ல நீங்க புதுப்பிக்கலாம். அதாவது U I D A I இணையதளத்தின் உதவியுடன் மை ஆதார் போர்ட்டல்ல இருந்து ஆதாரை ஆன்லைன்ல நீங்க புதுப்பிக்கலாம். குறிப்பா இப்போது ஆன்லைன்ல ஆதார் விவரங்களை புதுப்பிக்க எந்த ஒரு கட்டணமும் இல்லை அப்படின்ற மாதிரி செய்தியில குறிப்பிட்டிருக்கிறாங்க. சரி, இப்பொழுது விஷயத்துக்கு வரலாம். ஆதார்ல பெயர் மாற்றத்திற்கு கட்டுப்பாடு இருக்கிறதா மக்களே? அதாவது உங்களுடைய ஆதார் அட்டையில பெயர் மாற்றும் பொழுது எத்தனை முறை மாற்றம் செய்யலாம் அப்படின்றதுக்கு ஒரு வரம்பு இருக்கு. அதன்படி வாழ்நாள் முழுக்க ரெண்டு முறை மட்டுமே ஆதார்ல உங்களுடைய பெயரை புதுப்பிக்க முடியும். அதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் மூணாவது முறை மாற்ற வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கு U I D A I அலுவலகத்திற்கு சிறப்பு அனுமதி வந்து உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்றத சொல்லி இருக்கிறாங்க. அதனால ஆதார்ல பெயர் மாற்றங்களை போலவின்றி உங்கள் முகவரியை வந்து எத்தனை முறை வேணா மாத்திக்கலாம், அதுக்கு வந்து வரம்பு கிடையாது அப்படின்ற மாதிரியும் சொல்லி இருக்கிறாங்க. U I D A I அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பயன்படுத்தி தேவைக்கேற்ப பல முகவரிகளை மாற்றம் செய்யலாம். அதே போல பத்து வருட பழமையான ஆதார் அட்டை வைத்திருப்பவர்கள் சமீபத்திய தகவலுடன் விவரங்களை புதுப்பிக்குமாறு U I D A I வலியுறுத்தி இருக்கிறாங்க. அதனால பத்து வருடத்துக்கு மேல இருந்துச்சுன்னா உங்களுடைய ஆதார் கார்டை வந்து புதுப்பிச்சுக்குங்க. இன்னொரு வீட்டிற்கு மாறி இருப்பவர்கள் அப்போது உங்கள் முகவரியும் மாறி இருக்கும். எனவே எனவே உங்களுடைய முகவரியும் மாற்றிக்கொள்ளுங்கள். U I D A I பத்து ஆண்டுகளுக்கு மேல் புதுப்பிக்காமல் இருக்கும் ஆதார் கார்டை புதுப்பிக்க சொல்லி பரிந்துரை பண்றாங்க மக்களே. அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னொரு தகவல், ஆதார் அட்டையில இலவசமாக புதுப்பிக்க வரும் டிசம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கப்பட்டிருக்கு. எனவே வரும் டிசம்பர் பதினாலாம் தேதிக்குள்ள பெயர், முகவரி மற்றும் பிற தகவலை அப்டேட் செய்ய விரும்பினால் செலவின்றி செய்யலாம். ஆனால் டிசம்பர் பதினாலாம் தேதிக்கு பிறகு ஆதார் விவரங்களை அப்டேட் செய்வதற்கு கட்டணம் செலுத்த வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
இலவசமாக உங்களுடைய ஆதார் அட்டையை புதுப்பிக்க ஆதாரினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளம், இதையும் நான் திரையில போடுறேன், U I D A I government dot in அப்படின்ற ஒரு இணையதளத்திற்கு நீங்கள் தேவையான விவரங்களை கொடுத்து புதுப்பிக்கலாம். இந்த தகவலில் எதனா டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கருத்து தெரிவிங்க. இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு ஃபார்வர்டு பண்ணுங்க. நன்றி.